நேற்று தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணன் மகனை seeman எவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படின்றது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ஆ தாடி இவன் எங்கிட்டு மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்டார்.
சீமானுக்கு வந்து கோவம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கா என்கிட்ட.
நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம்.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய் வாடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா?
அந்த மாதிரி seeman என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து நான் வந்து 2011 அஇஅதிமுகவோட காலகட்டத்தில் seeman மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா? அப்போது தலைவர் பிரபாகரனை எவ்வளோ கொச்சையாக பேசியிருக்கார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் காவல்துறை கிட்ட காட்டினேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அவங்களுக்கே ஆச்சரியமாய் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கை seeman நடத்த விடல இல்லையா? எனக்கும் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்பு?
அதனால அந்த ஃபோனையும் அப்படியே காவல்துறைக்கிட்டே மாட்டிக்கிச்சு.
அப்பாடா.
இன்னைக்கு அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து ஷாக் ஆகிறபடி நிறைய ஆடியோஸை வந்து seeman தலைவர் பிரபாகரனை பற்றி கொச்சையாக பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டி இருந்திருப்பேன்.
இனிமே நீ சொல்ல வந்த உனக்கு நாக்கு இருக்காது. இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
போங்கடா.
இன்னைக்கு நான் பேசியிருக்கிற இந்த விஷயத்தை போய் சீமான்ட்ட கேளுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்க கேன்ட்டு போவார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சீமான்ட்ட நான் சொல்கிறேன், நேற்று மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா, என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு. அந்த குழந்தை மேலே சத்தியமணி சொல்லுங்க seeman,
ஏதோ மாட்டி விட பாக்குறேன்.
தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
இங்க பாரு, நல்லா நாம இங்க இருப்பா. ஏய், என்னை பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீ. இங்க பாரு, பிடிக்கல சொல்லி ஊரை விட்டு போயிடுறேன். இங்க பாரு.
இங்க ஒழுங்கா கட்டுறா நாயே. டேய்,
நான் கும்புற சிவபெருமான் மேலே சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். ஏன்னா இதே காது seeman தலைவர் பிரபாகரனை கொச்சையா பேசியிருக்கிறது வந்து கேட்டிருக்குது.
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன். சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அரசை வந்து துன்புறுத்திக்கிட்டு, மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு, தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கன்றது பணம் பண்ணுறது மட்டும்தான்.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அட பிளே பாய் மௌனே.
எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்னைக்கு வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோட தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாமல் கர்நாடகாவில் எப்படி நான் துன்பப்படுத்திட்டு இருக்கேன்றது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
என்ன கொடுமை சார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரா?
அதனால நான் என்ன கேட்குறேன் தெரியுமா, எல்லார் வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு seeman நினைக்கிறாரு இல்லையா? அதுக்கு சரியான பதிலடி நீங்கள் தான் கொடுக்க முடியும்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கையை கலட்டிடுவான் போல் இருக்கு.
அதனால தயவு செஞ்சு என்னைய நேசிக்கிறவங்க யாரும் சீமானை ஆதரிக்காதீங்க.
லெஃப்ட் கால் சைடு வாங்குதே.
வாழ்க்கையவே வயசாகி கழிச்சிட்டீங்களே சாமி, நீங்க கருப்பா சகப்பா, உங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஐயா. கடவுள் எனக்கு கண்ணு கொடுப்பாரா சாமி?
கேவலமான சங்கிகளுக்கு விலை போய் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman. தந்தை பெரியாரை பற்றி கேவலமான முறையில் பேசிக்கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க? வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
இதுக்கு தமிழ்நாடு மக்கள் இதுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நாம் தமிழர் கட்சி seeman நிச்சயமாக இந்த மண்ணில பிரச்சாரம் பண்ணக்கூடாது.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
தந்தை பெரியாரை பற்றி கேவலமா பேசிக்கொண்டு இந்த மண்ணில பிரச்சாரம் செய்ய வந்திருக்கிறார். அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
தந்தை பெரியார் தான் தமிழ்நாட்டின் சுயமரியாதை.
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
அவரை பற்றி இங்க வந்து பேசிட்டு இன்னைக்கு அவரை பத்தி மண்ணில வந்து ஓட்டு கேட்டு ஈரோடு கிழக்கு மக்கள் வராங்க.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க வீட்டு முன்னாடி, உங்க வீட்டுக்கு முன்னாடி யாரோ வந்து நின்று உங்க தாத்தாவையோ பாட்டியோ திட்டினா நீங்க ஒத்துக்குவீங்களா? நீங்க சொல்லுங்க, செய்தியாளர் சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்க வீட்டு உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்க தாத்தாவை பத்தி நீங்க திட்டினா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இந்த கிழக்கு தொகுதி மக்கள் seeman கட்சிக்கு வாக்களிக்க கூடாது.
பார்த்தோன்ன வாமிட் வரக்கு நான் என்ன பப்ளிக் டாய்லெட்டா?
கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளும் ஆரோக்கியமா பேசுவோம். நீ பெரியாரை பற்றி இழிவா பேசுன, அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரியாரி உணர்வாளர்கள் எல்லாருமே ஆதாரம் கேட்டாங்க. நீ ஆதாரம் கொடுத்துட்டு நீ தாராளமா பேசு. நீ ஆதாரமே கொடுக்காம அப்ப நீ பொய் சொல்ற, உன்னை நாங்க எப்படி நாங்க வந்து விட முடியும்?
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்பெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
சார், இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது. நீங்க பெரியாருடைய கருத்தை சொல்லி பெரியாருடைய மண்ணில் நீங்க வாக்கு சேகரிச்சிருவீங்களா? இங்க பேசுங்க பாப்போம்னு சொல்றாரு.
ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
இவன் போய் சொல்லிடுவானா, கொள்ளையில பழகிறதுக்காக பெண்கள் வச்சிருக்கேன், விஜயலட்சுமி ஏமாத்தினா அதுக்கப்புறமா தான் எனக்கு பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாயிடுச்சுன்னு நாம் தமிழர் கட்சி இதை சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க. நாங்க பெரியாருடைய கருத்தை இது வரைக்கும் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கோம். நாதாக்கா இந்த மாதிரி நித்யானந்தா கூட வந்து பெண்கள்லாம் அழகழகா வெள்ளை வெள்ளை ஃபிகரா இருக்குதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரே எங்க seeman.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இதுதான் அவருடைய வந்து இதுவா இருக்குதுன்னு சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
சோமாலியால மனிதனை மனிதன் தின்னுகிட்டு இருக்கான். மண்டை கறி தலை காலை சுட்டு தின்னுகிட்டு இருக்கான்.
இங்க உட்காந்துக்கிட்டு அங்க நடக்கிற தப்புலாம் கண்டுபிடிக்கிறான். இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படி
இன்னும் 10 ஆண்டுகள்ல நீனும் அதே நிலைக்கு வந்துடுவ.
முகரைய பத்தியா? பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டி இருந்து ஏன்டா என் உசுர வாங்குறீங்க?
அதுக்கு முன்னாடி எனக்கு ஓட்ட போட்டு முதலமைச்சர் ஆக்கிரு, இல்லைன்னா செத்துருவேன்.
ஊடாதே சிவன் ஏத்துக்க மாட்டானே,
செத்து போயிருவ.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
சும்மா தும்ப பயிலுக்கு நான் வந்து வீடு வீடுக்கு கும்பிட்டு அம்மா எனக்கு ஓட்டு போட்டு அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
யோ, ஆனாலும் உங்களுக்கு ஊர்ல இல்லையா?
என் தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதெல்லாம் பேசாத, நீ போயிருந்தாத, அதெல்லாம் ஒண்ணும் அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்லை.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண நட கூட நடக்க முடியாது போல் இருக்கே.
இனமானத்திற்காக நிக்கிறேன், ஆனால் தன்மானத்தை இழந்துட்டு நிக்க மாட்டேன்.
செருப்பு, தொடப்பு கட்டை, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
ஓ, இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தோணுது.
எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது.
யோ, அந்த ஆள முதல்ல வெளியே வர சொல்லியா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறான் அந்த ஆள.
எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
வழியே கிடையாது.
ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஒரே ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை தாங்க.
ஒரே ஒரு முறை.
அறிவு கெட்டவனை நிதானமா தான் பேசுறியா நீ? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினே நான் கொலகாரியாவே ஆயிருவேன்.
வாய திறந்தால் இது பெரியார் மண்.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையும் அழிச்சிருவேன்னு குரல் கொடுக்கறது.
எது பெரியார் மண்?
Stop it.
இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
What nonsense are you talking about?
உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான்.
கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு.
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழருக்குமாகவே வாழ்வேன். வளைந்தாலும் நெளிந்தாலும் தமிழ் பொருட்டே ஆவேன். தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ் மேல்தான் வீழ்வேன். தனியேனாய் நின்றாலும் என் கொள்கையில் மாறேன்.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
ஓராண்டு காலம் தானே இருக்கிறது. உன் தங்கை போய் என்ன செய்வாள் என்று நீங்கள் எண்ணலாம்.
இந்த லொள்ளு கூட குறைச்சல்ல.
என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, சட்ட சபையில் நுழைந்து ஒரே ஒரு முறை முதன் முதலாக அவ கன்னி பேச்சு பேசுவாளே, அன்றைக்கு தெரியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி மக்கள் பிரச்சனை எடுத்து பதிவு செய்ய வேண்டும்,
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு,
எப்படி ஜனநாயகத்தில் மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதை அவள் அந்த அவையிலே நிகழ்த்தி காட்டுவாள்.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அந்த அரிய வாய்ப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்களிடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி.
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. அரைமெண்டல் தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இது வந்து அரைமெண்டல்.
உலகிலே ஆகப்பெரிய கல்வியாளன், இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர்.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
சார், இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்.
இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று பதிவு செய்கிறார்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
இன்றைக்கு திராவிட திருவாளர்கள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், மாண்புமிக்க மேன்மை மிக்க தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
5500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை எக்கை உருக்கி வாழ்ந்திருக்கார்கள், தொழிற்சாலை கண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் எங்க வச்சதெல்லாம் இங்கே போனது.
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க? ஐயோ.
5500 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை கையாளுகிற அறிவியல் நுட்பம் கொண்ட ஒரு இனத்தை.
அது எப்படி?
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி?
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
அது
முட்டாள்களின் பாசை, காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன், அதை விட்டொழியுங்கள்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது என்று பிதட்டிய பிக்காளிகள்.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தான்டா.
இவர்களை ஒழிக்காமல் எப்படியாடா தமிழ் சமூகம் விடுதலை அடையும்?
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ நோ நோ, பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க. வாழ்த்துக்கள்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.